அனைவருக்கும் வணக்கம். நம்ம Geography சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸ் இல்லாமல் Ocean Salinity பற்றி தான் பார்க்க போகிறோம். Ocean Salinity என்ன? கடல் இருக்கக்கூடிய இந்த உப்புத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, இதுதான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். எதனால இந்த சலைனிட்டி நமக்கு நம்ம கடலில் இருக்கிறது நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்மளோட கிளாஸை நம்மளோட கிளாஸை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த கடலில் கூடிய அந்த சலைனிட்டியானது ஓஷன் கரண்ட் எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுது, மீன் பிடிக்கிற தொழிலை வந்து எப்படி அஃபெக்ட் அஃபெக்ட் பண்ணுது, இந்த கடலில் இருக்கக்கூடிய இந்த மைக் இந்த இருக்கக்கூடிய அந்த தாவரங்களை எப்படி வந்து அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நாம் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஓஷனுடைய இந்த சலைனிட்டியை நாம் ஸ்டடி பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுதான் அந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். What is ocean salinity? Salinity is the amount of salt amount of salt dissolved in the ocean water. அதாவது கடலில் இருக்கக்கூடிய இந்த உப்பு இந்த உப்பானது கடல் நீரில் எந்த அளவுக்கு வந்து கலந்துருக்கு, டிசால்வ்டு மீன்ஸ் கலந்துருக்குது. இதுதான் வந்து எந்த அளவுக்கு amount of salt dissolved in the ocean water. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதை வந்து பார்ட்ஸ் பர் மில்லியன் பிபிடி இதை கொண்டு தான் நாம் அளவிடுறோம். பார்ட்ஸ் பர் மில்லியனா என்ன? இப்போ நூறு கிராம் ஒரு சாரி ஒரு ஆயிரம் கிராம் இருக்கக்கூடிய சீ வாட்டரில் முப்பத்தஞ்சு கிராம் சால்ட் வாட்டரானது கலந்துருக்கு அப்படின்னா இது வந்து பார்ட்ஸ் பர் இந்த தௌசண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு ஒரு ஆயிரம் கிராமில் எந்த அளவுக்கு கலந்துருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் இந்த கடல் நீரானது எந்த அளவுக்கு சலைனிட்டியோடு இருக்குது. இப்போ பே ஆஃப் பெங்காலில் நம்ம எந்த அளவுக்கு சலைனிட்டி கண்டுபிடிக்கலாம், அரேபியன் சீல, அட்லாண்டிக் ஓஷனில், இதை பேஸ் பண்ணி நாம் சலைனிட்டியோட அளவு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஆவரேஜாக ஓஷனுடைய சலைனிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சலைனிட்டி இருக்குமாங்க. பட் ஆனால் இது வந்து வேரி ஆகும், பிளேஸ் டு பிளேஸ் வந்து வேரி ஆகும் வேரியஸ் ஃபேக்டர்ஸ்னால. What are the factors நம்ம பார்க்க போகிறோம். ஓஷனுடைய சலைனிட்டியில் எது எதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி ஓஷனுடைய அந்த வாட்டரில் which type of salts are dissolved in the water அப்படின்னு பார்க்கும்போது types of salt, sodium chloride N A C L, இதுதான் நாம உப்பு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் இல்லையா N A C L அப்படிங்கிறது. இது வந்து seventy seven point seven percent வந்து கலந்துருக்கும், பெரும்பாலும் இதுதான் வந்திருக்கும். இதோட வந்து கொஞ்சம் மெக்னீசியம் குளோரைட் ஒரு டென் பர்சன்ட் இருக்கும், மெக்னீசியம் சல்ஃபேட் ஒரு ஃபோர் பர்சன்ட் இருக்கும், கால்சியம் சல்ஃபேட் ஒரு த்ரீ பர்சன்ட் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து கடலில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான சால்ட்டு. அது இருக்கு factors affecting the ocean salinity. இப்போ தான் மெயினான கான்செப்ட் வரும். இந்த கடலுடைய இந்த சலைனிட்டியை what are the factors அஃபெக்டிங்னு பார்க்கும்போது எவாபரேஷனுங்க. கடல் நீரானது ஆவியாவதன் காரணமாக சலைனிட்டியானது இன்க்ரீஸ் ஆகும். ஏன் சலைனிட்டியானது இன்க்ரீஸ் ஆகும்? இப்போ கடல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் பாருங்கள், உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியிலையோ குளத்துலையோ அந்த கடல் நீர் வந்து எவாபரேட் ஆகி போகும்போது ஃபுல்லாக ட்ரை ஆகும்போது மேலே வந்து வெள்ளையாக வந்து அங்கங்கே படிஞ்சிருக்கும், அதெல்லாம் வந்து உப்பு தான். ஸோ அது போல் ஒரு கடல் இருக்கக்கூடிய அந்த ஆவியானது இந்த அந்த எவாபரேஷன் நடக்கும்பொழுது நீரெல்லாம் வந்து மேலே நன்னீரானது ஆனது எவாபரேட் ஆகி மேலே போகும், கடலுடைய அந்த சலைனிட்டியானது அப்படியே இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது evaporation leads to increase the salinity. உதாரணத்துக்கு Red Sea and Persian Gulf, இங்கெல்லாம் வந்து அதிகப்படியான சலைனிட்டி இருக்கிற காரணம் என்ன? எவாபரேஷன் அங்கே அதிகமாக இருக்கும். ப்ரெசிபிடேஷன், மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்போது டிக்ரீஸ் த சலைனிட்டி. எங்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகமாக இருக்குமோ அங்கெல்லாம் வந்து கடலுடைய அந்த உப்பு அந்த நீருடைய அளவானது உப்புத்தன்மையானது ரொம்ப குறைவாக இருக்கும். உதாரணத்துக்கு ஈக்குவேட்டர் ரீஜன், ஈக்குவேட்டர் ரீஜனில் அதிகப்படியான ப்ரெசிபிடேஷன் இருக்கும். அது பிறகு ரிவர் இன்ஃப்ளோ, என்ன இடத்துலலாம் வந்து கடலுடைய இந்த நீர் அந்த ஆறானது கடலை போய் கலக்குதோ அங்கே வந்து சலைனிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும். ரிவர் இன்ஃப்ளோ இருந்துச்சு அப்படின்னா கடல் வந்து கலக்கிற இடத்துல decrease salinity, Bay of Bengal. அது இருக்குது ஐஸ் ஃபார்மேஷன் மெல்ட்டிங். ஐஸ் வந்து ஃபா மெல்ட் ஃபார்மேஷனாக இருக்கிறது, ஃபார்மேஷன் ஆனாலும் மெல்ட்டிங் ஆனாலும் ஐஸ் ஃபார்ம் ஆகும்போது சலைனிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும், மெல்ட் பண்ணும்போது ரெடியூஸ் ஆகும். ஓஷன் கரண்ட், கோல்டு கரண்ட் ஆனது ரொம்ப லோவாக இருக்கும். Warm currents increase the salinity. Warm currents ஆனால் எவாபரேஷன் நடக்கும் இல்லையா, அப்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓஷனுடைய அந்த கரண்ட்ஸில் அந்த சால்ட் ஆனது அதிகமாகும். சலைனிட்டி டோன் ஜோன்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த சலைனிட்டி ஆனது அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் குறைவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஈக்குவேட்டர் ரீஜனில் ஆஸ் யூஷுவல் ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் என்ன? ஈக்குவேட்டர் ரீஜனில் சலைனிட்டி வந்து லோவாக இருக்கும். ஏங்க? அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். அமேசான் பேசின், அதன் பிறகு வந்து காங்கோ பேசின், இந்தோனேஷியன் ரீஜனில் இங்கெல்லாம் வந்து அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். ஸோ அதனால் அந்த சலைனிட்டி லெவல் அங்கே இருக்கக்கூடிய கடலில் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அது பிறகு sub tropical region twenty to thirty degree north and சவுத்தில் ரொம்ப ஹையஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்ன? அதிகப்படியான ஹை எவாபரேஷன் இருக்கும், லோ ரெயின்ஃபால் இருக்கும் சப்ட்ராபிக்கல் ரீஜனில். அது பிறகு போலார் ரீஜனில் ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் என்ன? அங்கே ஐஸ் ஃபார்மேஷன் இருக்கும், லோ எவாபரேஷன் இருக்கும். இது நாம எக்ஸாம்ஸில் யூபிஎஸ்சியில் ஒரு முறை கேள்வி வந்திருக்குதுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நான் கோ த்ரூ பண்ணும்பொழுது ஒரு கேள்வி இருக்காங்க. இப்போ அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய அண்டார்டிகாவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஐஸில் சலைனிட்டியானது குறைவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. இது சரியா இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட் சரியா இல்லையான்னு ஒரு யூபிஎஸ்சி கொஸ்டினே ப்ரிலிம்ஸ் கொஸ்டினே வந்திருக்கு. அப்போ நமக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த இந்த கண்டிஷன்லாம் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அண்டார்டிகாவில் என்ன, அது ஒரு பனி பிரதேசம். அப்போ பனி பிரதேசத்தில் ஐஸ் ஃபார்மேஷன் இருக்கும்போது அங்கே என்ன இருக்கும், அங்கே வந்து ஐஸ் ஃபார்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா சலைனிட்டியானது இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் இன்கேஸ் அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பார்க்க நம்ம அந்த இடத்துல பார்க்கும்போது லோவாகவும் இருக்கும். காரணம் என்ன? லோ எவாபரேஷன்னாலையும். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது கேள்விகள் எப்படி வந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அது பிறகு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சலைனிட்டி. இப்போ கடல் நீர் அங்கங்கே நமக்கு பெருங்கடலாக இருக்குது இல்லையா, இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெருங்கடலையும் இந்த சலைனிட்டியோடைய பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது அட்லாண்டிக்கில் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆவரேஜ் ஆவரேஜாங்க. ரொம்ப ஹையஸ்டாக இருக்குது. காரணம் என்ன? Due to the less river river inflow. Atlantic ஓஷனில் கலக்கக்கூடிய அந்த ரிவருடைய அந்த அளவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால அங்கே சலைனிட்டி அதிகமாக இருக்கும். பசிபிக் ஓஷன் மாடரேட்டாக இருக்கும். காரணம் என்ன? ஹை ரெயின்ஃபால் ஜோன் வந்து பசிபிக் ஓஷன். ஸோ அதனால அங்கே ஆவரேஜான சலைனிட்டி இருக்குது. Indian Ocean thirty five percent. காரணம் என்ன?
அங்கே வந்து அதிகப்படியான உங்களுக்கு தெரியும் இந்தியன் ஓஷன் தான் இருக்கக்கூடிய ஓஷன்ஸ்லேயே ரொம்ப வார்மான ஓஷன். இருந்தாலும் இந்த ட்ரேட் விண்ட்ஸின் காரணமாக மான்சூன் இருக்கிறதுனாலையும் ரிவருடைய இன்புட் இருக்கிறதுனாலையும் இது ஒரு ஆவரேஜான சலினிட்டியோடு இருக்குது. அது பிறகு Arctic Ocean thirty to thirty three percent lowest salinity தான். இருந்தாலும் அது லோவஸ்ட் சலினிட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம லோவஸ்ட் சலினிட்டி சொல்கிறது காரணம் என்ன? Ice formation leads to the increase the salinity level. அதனாலே அங்கே அந்த அளவுக்கு சலினிட்டி இருக்குது. அது பிறகு இந்தியாவில் பார்க்கும்போது லோக்கல் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது Bay of Bengal low salinity due to the river discharge. ஈஸியான ஒரு ஆன்சருங்க. பே ஆஃப் பெங்காலில் அதிகப்படியான சலினிட்டி இருக்குமா இருக்காதா? காரணம் என்ன? இந்தியாவில் கூடிய பெரும்பாலும் நதிகள் வந்து கலக்கக்கூடிய இடம் எது? Bay of Bengal. அப்புறம் எப்படி அங்கே சலினிட்டி அதிகமாக இருக்கும்? குறைவாக தான் இருக்கும். பாருங்கள், கங்கா, பிரம்மபுத்திரா போன்ற நதிகள், கிருஷ்ணா, காவேரி காவேரி கோதாவரி இது எல்லாமே இங்கே தான் வந்து கலக்குது. அதனால அங்கே சலினிட்டி லெவல் ரொம்ப குறைவாக இருக்கும். அரேபியன் சீல அதிகமாக இருக்கும். காரணம் என்ன? இங்கே குறைவான ரிவர்கள் வந்து கலக்கிறதுனால, அதே போல் அதிகப்படியான எவாபரேஷன் இருக்கிறதுனாலையும் அரேபியன் சீயுடைய சலினிட்டி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதன் பிறகு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் the salinity, கடல் நீருடைய உப்பு உப்புடைய அந்த பயன்பாடுகள் என்ன, இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது density and circulation. Higher salinity, higher water density affect the ocean current. இந்த சலினிட்டியும் என்ன ஆகும் அப்படின்னா ஹையர் வா இந்த கடல் நீரில் அதிகப்படியான உப்பு இருக்கும்போது அது டென்ஸாக இருக்கும், அது கீழே போகும். எவாபரேட் ஆகும்போது மேலே வரும். இது என்ன ஆகும்? ஓஷன் கரண்ட்டை அஃபெக்ட் பண்ணும். அது பிறகு மரைன் லைஃப், சில ஸ்பீஷிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சலினிட்டி லெவலுக்கு அடாப்ட் ஆகும். ரொம்ப சுத்தமான தண்ணி இருந்தால் கூட அதில் சில உயிரினங்கள் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. அது இருக்கு. நீங்கள் பாருங்கள், மீனெல்லாம் வந்து நீங்கள் சுத்தமான தண்ணியில் விட்டு வளர்க்கும் போது, நம்ம வீட்டு குடிக்கிற தண்ணியில் விட்டு வளர்க்கும் போது வளராது. அதுக்குன்னு அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியோ ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணியோ இருந்தால் தான் அது வளர முடியும். அதுக்குன்னு ஒரு சம் அமௌண்ட் ஆஃப் அந்த சலினிட்டி தேவைப்படுது. Climate influence, salinity helps the heat exchange between the ocean and atmosphere. அட்மாஸ்பியர்லையும் and ocean இருக்கக்கூடிய ஹீட் எக்ஸ்சேஞ்சை எக்ஸ் ஹீட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த சலினிட்டி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால கிளைமேட் வந்து அஃபெக்ட் ஆகுது. சரிங்களா? இதெல்லாம் importance of the salinity. So பாருங்கள், என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சில விஷயங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. அந்த கான்ட்ரிபியூஷன் காரணமாக சில இடங்களில் மழை பெய்யுது, சில இடங்களில் இன்சுலேஷன் டெம்பரேச்சர் வேரி ஆகுது. இது எல்லாமே ஒன்னோட ஒன்று வந்து கோரிலேட் ஆகியிருக்கு. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டின்ங்க. Which of the following ocean has the highest average of salinity? கீழே கூடிய ஓஷன்ஸில் எதில் அதிகப்படியான சலினிட்டி இருக்கும்? ரொம்ப ஈஸியான கொஸ்டினுங்க. ஆப்ஷன் ஏவா பிஆ சிஏ அப்படிங்கிறத பசிபிக்கா, அட்லாண்டிக்கா, இந்தியன் ஓஷனா, ஆர்டிக் ஓஷனா? சரிங்களா? இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.